ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ தாங்க ஸ்கூல்லேருந்து வந்தேன். வந்து பார்த்தா மரத்துலேருந்து இவ்வளோ ஆப்பிள்ஸ் விழுந்து கிடக்கு. இப்போ இதெல்லாம் பொறுக்கி வைக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வெதர் கொஞ்சம் கோல்ட் ஆகிடும். வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வந்து எனக்கு வேலை பார்த்தீங்களா. இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம இந்த க்ரேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதெல்லாம் நான் காலையில் போகும்போது எடுத்து மேலே வச்சுட்டு போனேன். இப்போ பார்த்தா இன்னும் நிறைய விழுந்து கிடக்கு. அப்படியே விட்டோம்னாலும் கீழே அழுகி போயிடும். ஏதாவது பாதி கடிச்சு கடிச்சிட்டு போட்டுட்டு போயிடுவாங்க ஸ்குவிரல்ஸ் எல்லாம். ஸோ நம்ம இதை இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் அந்த இதிலிருந்து இது பண்ணலாம், நம்ம பழங்களை காப்பாற்றலாம். காப்பாற்றலான்றதை விட இடத்த வந்து அழுக்காக்காமல் நிறைய பீஸ் எல்லாம் வந்துடும். பாதி பாதியாக ஓப்பனாக இருந்ததுன்னா பீஸ் எல்லாம் வந்துடும். ஸோ எடுத்து இப்படி போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது ஒன்றுமே பண்ண முடியாது. இது அப்படியே குப்பைக்கு தான். வாங்க அப்படியே நம்ம பொறுக்கி வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இருந்தாலும் சாப்பிட ஆளே இல்லைங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது இந்த விஷயம். பழம் பாருங்கள், ஒன்று ஒன்று என்னென்ன மாதிரி வித்தியாச வித்தியாசமான ஷேப்லேயும் சைஸஸ்லேயும் இருக்குது. பாருங்கள், குட்டியாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டு இந்த பழம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறைய பீஸ் வர ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி ஓப்பன் ஃப்ரூட்ஸ் இருந்ததுன்னா. அதனால தான் நம்ம பொறுக்கி வச்சிடணும். இதெல்லாம் நல்ல ஆப்பிள், எந்த இதுவும் இல்லை. எவ்வளோதான் நான் சாப்பிட்றது. இப்போ தான் வந்தேன் நான். வீட்டில் வந்தோடனே பேகை வச்சுட்டு இந்த ஆப்பிளை பொறுக்க வந்தாச்சு. இந்த மரத்தில் இனிமே தாங்க விழ ஆரம்பிக்கும். ஏன்னா இவங்க லேட்டாக வந்தாங்க. இந்த மரம் முடிஞ்சிருச்சுன்னா இந்த மரம் இன்னும் முடியறது கொஞ்ச நாள் இருக்குது. இது முடிஞ்சிச்சுன்னா அப்படியே இந்த மரத்துக்கு தாவிட வேண்டியதுதான். அப்படியே இந்த மரத்தில் கீழே விழுறதை எடுக்க ஆரம்பிக்கணும். இங்கே பாருங்கள், இவ்வளோதான் இந்த இது. இது குப்பைக்கு. பாருங்க எவ்வளோ தூரம் தள்ளி விழுந்திருக்கு.
இதை எடுத்து கேபேஜில் போட்டுடலாம். இந்த மரத்தோடலேருந்து எவ்வளோ பெரிய பழம் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, விழுந்திருக்கு. இந்த மரத்தில் பழம்லாம் நல்லா பெருசாக ஈவன் சைஸில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக ஈவனாக இருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பழம் எடுத்துக்கலாம், வேண்டாம் இந்த ஒரு பழம் போதும். இது ரெண்டு நாளுத்த கலெக்ஷன். இங்கேயும் அழுகி போனதெல்லாம் தனியாக இதில் போட்டு வச்சுருக்கேன்.